ஏய் என்ன ஆச்சி எப்படி அளவு நீ எவ்வளவு என்ன பாசமா இருக்கியா ஏன் அப்படி கேக்குற மத்தவங்க பாசமே எனக்கு கிடைக்கல மத்தவங்க பாசத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும் விக்கரிக்க யாருக்கு முதியே பிள்ள என்ன இருந்தோம் என்ன இப்ப நீ செத்து போயிட்டா நான் மட்டும் உசுரோட எதிர்பார்க்கும் நீ தனி எழுத்து நான் அழுகுற நீ அழுகுற வீட்டுல யாரு இல்லையா யாரும் இல்ல என்ன விஷயம் இந்த மாமனுக்கு என்னைக்காவது உன் கையால சோறு போட்டிருக்கியா ஏ ரொம்ப பசிக்குதா பசிக்க போய்தானே இங்க வந்திருக்கேன் சரிவா சரி

பாத்ரூம் நார் என்ன பண்றது? ஏண்டி கூப்புற குப்புற கால் அப்படியே அந்த பாணிட் இருக்கா? சாத்திட்டு இருக்கேன் அக்கா. கੰਜ கவங்குடா. இந்த இப்போ வந்தரா? ஏகா ஏண்டி ஒண்ணு இல்ல. আরে ஏனக்கடா நீ இப்படி அவசர காலையில என்னடா ஆஸ்பத்திரியை கூட்டி போற இப்ப என்ன பனியார் வீட்டு புள்ள எடுத்து போற ஏகப்பட்ட ஒரு மணி ஆமா இப்படி ஆடி ஓடி நாலு காசு சம்பாதிச்சாதானே புரிஞ்ச வீட்டுக்கு போகும்போது மூக்கையும் காசையும் ஏதாவது போட்டுக்கிட்டு போக முடியும் நாலு காசு சம்பாதிச்சா மூக்களை காதல போட முடியாது பாக்கெட்ல தான் போட முடியும் சும்மா ஒரு பேச்சு சொன்னா அதையும் புடிச்சுக்கிறீங்களா நான் அத கேக்கலான்னு தான் இருந்தேன் நீங்க டாக்டர் தானே சிகரெட் குடிச்சா சீக்கு வரேன்னு உங்களுக்கு தெரியாது நான் எனக்காக சிகரெட் பிடிக்கலாமா பல கோடி தொழிலாளர்களுக்காக சிகரெட் பிடிக்கிறேன் என்ன புரியலையா இந்த சிகரெட் தயாரிக்கிற தொழிலாள எத்தனை கோடி மக்கள் வாழ்றாங்க தெரியுமா நான் மட்டும் இந்த சிகரெட் பிடிக்கிறத நிறுத்துட்டேன்னா அவங்க வருமானம் எல்லாம் பாதிக்கும் அந்த தொழிலே பாதிக்கும் அவங்க எல்லாம் பட்டினியா இருப்பாங்க அந்த மக்களுக்காக தான் நான் சிகரெட்டையே பிடிக்கரெட் பிடிக்கிற தப்பு என்ன கவர்மெண்ட்கு சொல்லுங்க அங்கதான் கவனிக்கணும் சிகரெட் பிடிக்கிறது தப்புன்னு சொல்லுதே தவிர சிகரெட் தயாரிக்கிறது தப்புன்னு சொல்லுதா இல்ல சிகரெட் விக்கிறது தப்புன்னு சொல்லுதான் இல்ல ஏன்னா கவர்மென்ட்டிகே சிகரெட்டால வருமானம் இருக்கு நான் ஏன் சிகரெட் புடிக்கிறேன்னு இப்ப உனக்கே தெரிஞ்சிருக்கும் ஒன்னு தொழிலாளருடைய பட்டிநீர் இன்னொன்னு கவர்மென்ட்டோட வருமானம் என்ன மத்தவங்க சிகரெட் பிடிச்சி உடம்பு கட்ட பாருங்க மரிந்து தாடுவாங்க நான் டாக்டர் ஆக்கறதால முதல்லயே மரிந்து சப்தா பரோ சிகரெட் புடிக்கறேன் நான் நாளை காசுக்கு நாயே பாடு பண்றோம் நீங்க காசு பொகையா கொண்டு வரப் போறா

டெய்லர் பையன் பாக்கெட் வைக்காம என் வாழ்க்கையோடய விளையாடிட்டானே டாக்டர் நீங்க யாரு மேலையும் குத்தம் சொல்லவானா ரெண்டு மேட்டையும் சோதிச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க சோதனை பண்றது நீங்க என்ன கள்ளக்கரத்துல பண்றீங்க டாக்டர் ஆறு ஏக்கர்ல நிலம் வாங்கி இவ பேர்ல எழுதி வச்சிருக்கேன் ஆறு பவுன்ல அட்டியா செஞ்சு போட்டிருக்கேன் அக்கம் பக்கத்துல ஆத்திர அவசரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வச்சிருக்கேன் இது ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியும் இவ்வளவு செஞ்சு என்ன பிரயோஜனா எல்லாம் அடிபடுற மாதிரி ஒரு சின்ன வீடு வச்சிருக்கேன் புருஷன் உண்மையா நடந்தாவே போதும் அதுவே பொண்டாட்டிக்கு பெரிய சொத்து நீ சொல்ற மாதிரி இந்த நகை நட்டு சின்ன வீட்டுக்கு வேணும்னா சரிப்பட்டு வரும் டாக்டர் நல்லா புரியும்படியா சொல்லுங்க உனக்கு வக்காலத்து வாங்குறதா நினைச்சுக்காத நீ இறுக்கி பிடிச்ச அவரையும் வெளில போறாரு நான் என்னங்க பண்ணுவேன் அவரை பிடிக்கிற அளவுக்கு என் உடம்புல தெம்பு இல்லைங்களே தெம்பு இல்லையா எங்க கையை காட்டு நாடிய பாப்பீங்கன்னு பார்த்தா கைராக பாக்குறீங்க முதல்ல நான் ரேகையை தாங்க பாப்பேன் ஏன்னா போற கேஸ் அந்த முதல்ல சொல்லிடலாம் பாருங்க எதுக்கு வீணா வைத்திய செலவு எப்படி இந்த ரேகை போற மாதிரி தெரியுதா இருக்கிற மாதிரி தெரியுதா ஏமா நீ இந்த கூட வாழ்ந்தே ஆகணுமா என்னங்க இவர் இப்படி சொல்றாரு ஆமா நீ ஒல்லி நான் குண்டு பின்ன சொல்ல மாட்டாரு அது இல்லையா இந்த கைராசிக்கு ஒரு பெரிய புதையிலே காத்துக்கிட்டு இருக்கு அதை இந்த அம்மா கையாலே தான் இருக்கணும் டாக்டர் நிஜமாக சொல்றீங்க யோ நான் டாக்டர் படிச்சதை விட ஜோசியம் படிச்சது தான் அதிகம் கல்யாணி கல்லானாலும் கணவன் புதையலானாலும் புருஷம்மா டாக்டர் என் பொண்டாட்டி குணமா இருக்கு நல்ல மற கொடுங்க டாக்டர். occasions define Wheel. நன்னபாகisst ப trenchesக்காγά。அன்றோ στην வீடனு Auss biographyகக்க வீட்டி வேற்கு lightly நல்லmadı Coinfolகினை questo diskaty Jaspert angin kajamo. grani Motherтр Spark you come free. ஐனி எங்க supervisors உங்களுக்கு recимо document plain தெரியுமா water creare. depart in keep கைரக்கு உள்ளூர் மாப்பிள்ளை நீ கட்டிக்க மாட்டேன் வெளியூர்ல இருந்து நீ இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு கைதோசியம் பாத்தீங்கன்னா உங்களை டாக்டர்னே சொல்ல மாட்டாங்க ஜோசியக்காரர் தான் சொல்லுவாங்க போடுவாங்கல்ல கோட்டா ஓ கோட்டா அதெல்லாம் போட்டா நமக்கு நல்லா இருக்காதுன்னு நான் சொல்றேன் நீங்க கோட்டு போட்டா டாக்டர் நீங்க பெரிய உத்தியோகம் பாக்குறவங்க உங்களுக்கே சாப்பாட்டுக்கு கேரியர் நாளைல இருந்து ஏற்பாடு பண்ணி இருக்கிறேன் இந்த கடாப்பைய ஏற்கனவே மூணு கரையர் வச்சிருக்காங்க பத்தாவதுக்கு புதுசா நாலாவது ஒரு கரையர் ஏற்பாடு பண்ணிருக்கான் ஐயா மூணு கேரியில் ருசியா இருந்தா நான் நாலாவது கேரியில் தேடி இருப்பா நல்லா தான் சொல்றான் ஆமா தாத்தா தானே ருசியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு சும்மா இவன் பேர்ல குத்துன்னு சொல்லாதீங்கம்மா ஒழுங்கா ஒரு கேரி இருந்ததுன்னா அவன் ருசி கிசின்னு பார்க்காம பசிக்கு கிசி சாப்பிட்டு பேசாம இருப்பான் இப்படி பல கேரி இருந்ததுன்னா ருசிக்காக அவன் மனசு அளவாயிருந்தா அதுல ஒண்ணும் தப்பே இல்லை நீங்க ஒண்ணு பண்ணுங்க இவன் எப்படி உங்க கருத்துல தாளி கட்டினானோ அதே மாதிரி நீங்க மூணு பேரா இவங்க நீ என்ன குழப்பம் எப்படி சமாளிக்க போற இதெல்லாம் சர்வ சாதாரணங்க இதுல ஒன்னும் தப்பா தெரியலங்களே போய் டாக்டர் சொன்ன மாதிரி தலையை கட்டுங்க போனம் என்ன பண்ணது? வெக்கமா இருக்குங்க. வெக்கமா இருக்கா? வெக்கப்பட்டா நான் எப்படி மாவரம் இருக்கிறேன் நோய் தெரிஞ்சிக்கிறது? உங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குங்க. எதுக்கு நோய் கண்டுபிடிக்க? ஒரே மாத்திரீங்க. நீ கூச்ச பண்றன்னு தெரிஞ்ச பிறகு நான் உஷாரா இருக்கவானா? ராத்திரி சினிமாக்கு போனியா? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நாடிய பாதா தெரியுதே என்ன படம் பதினாறு வயது நிலை அது சரி அதுல டாக்டர் கோழியை செக் பண்ண வர அது உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமே அது எப்படி கரெக்டா சொல்றீங்க நாடி கொக்கரக்கோன்னு ஏங்க எனக்கு இந்த நோய் எப்ப தீரும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு உடனே மருந்து கொடுத்தா அப்புறம் நோய்க்கு ஒரு மரியாதை இருக்காது நீ என்ன பண்ற டெய்லி ஏன் வயசு பசங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுற சீக்கிரமா பலன் கிடைக்கும் அப்படின்னா நான் உங்ககிட்டயே பேசுறேன்னு வேணாமா நானே இப்பதான் ஊருக்குள்ள வந்து கொஞ்ச நாள் ஆகுது உங்ககிட்ட பேசிட்டே மாத்திரைய மாத்தி கொடுத்தேன்னு வச்சுக்க அப்புறம் நான் ஊரையே மாத்திக்க வேண்டியதுதான் மாத்திரைய மாத்திரால மாத்துங்க ஆனா ஊரை மட்டும் மாத்தாதீங்க அப்புறம் இந்த சின்ன மனசு தாங்காது இவ்வளவு பெரிய மனசை வச்சுக்கிட்டு சின்ன மனசுன்ற உனக்கு உண்மையிலேயே பெரிய மனசுமா எடுத்த காலி பண்ண சொல்லுமா என்ன நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க ஓஹோ சரி நாளைக்கு நான் வந்துடுறேன் அது இல்லை டாக்டர் அதில் ஒரு பிரச்சனை என்ன வர்ற மாப்பிளுக்கு உடம்புல எதுனா கோளாரா இல்லை டாக்டர் எனக்கு தான் உடம்புல கோளாறு உடம்புக்கு என்னம்மா உடம்பு கொண்டு இல்லை டாக்டர் நான் ரொம்ப கருப்பா இருக்கேன் என்னை பார்க்க வர மாப்பிள்ள ரொம்ப சிகப்பா இருக்காரு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர் பொண்ணு கருப்பா இருக்கிறதுல தப்பே இல்லை ஆனா கற்போட இருக்கணும் அதான் முக்கியம் ஏமா அவ்வளவு தூரம் எனக்கே மனசுக்குள்ள கொஞ்சம் கருப்பா இருக்கிற பொண்ணை கட்டிக்கணும் தான் ஆசை நீங்க என்ன சமாதான படத்தான் இப்படி எல்லாம் சொல்றீங்க உனக்காக மட்டும் இல்லமா எல்லாருக்காகவும் தான் சொல்றேன் அப்ப நான் சிறப்பா மரத்துக்கு மருந்தே இல்லையா ஒரு மருந்து அத குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி குளிச்ச பிறகு ரெண்டு வாட்டி சாப்பிடுறதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி சாப்பிட்ட பிறகு ஒரு வாட்டி பூசிக்கிட்டே வா நாளைக்கு ஒன்று மாப்பிள்ள பார்க்கும் போது நிச்சயமா நீ சிவப்பார்ப்ப ஏங்க எனக்கு மேலே பூசத்துக்கு மருந்து கொடுத்து இப்போதைக்கு சரி பண்ண பார்க்குறீங்க நான் உண்மையிலேயே சிவப்பாகணும் அதுக்கு ஏதாவது மாத்திரை கொடுங்க டாக்டர் இந்த பொண்ணு மனசு ஏற்கனவே குழம்பு இருக்கு நம்ம கொஞ்சம் குழப்பம் கொஞ்சம் இருமா

நீ எப்ப சாப்பாடு போட போற போட வந்திருக்க இந்த சாப்பாடு இல்லமா உன் கல்யாண சாப்பாடு சொன்ன நானும் அதை பத்தி சொல்லணும்னு தான் நினைக்கிறேன் அப்போ மாப்பிள்ள யாருன்னு முடிவு பண்ணிட்டேன் டாக்டர் கிட்டயும் வக்கீல் கிட்டயும் எதையும் மறைக்க கூடாது மாப்பிள்ள உள்ளூரா வெளியூரா வெளியூரு